ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் காலிஃப்ளவரை வச்சு சிம்பிளாக டக்குன்னு ஒரு டிஷ் தாங்க செய்ய போகிறோம். நம்ம டக்குன்னு ரொம்ப நேரம் செய்யறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா இது போல் டக்குன்னு நீங்கள் வந்து செய்யலாங்க. இந்த டிஷ் வந்து இது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. நம்ம இப்போ இந்த காலிஃப்ளவரை நம்ம கழுவி எடுத்துக்கலாங்க. ஒரு 2-3 டைம் வந்து நல்லா பச்சை தண்ணியிலேயே கழுவி சுத்தமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் மருந்து அடிச்சிருப்பாங்க, சின்ன பூச்சிகள்லாம் கண்ணுக்கு தெரியாத பூச்சியெல்லாம் இருக்குங்க. அதனால் இது போல் நல்லா ஒரு 2-3 டைம் வந்து பச்சை தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு கெட்டிலில் வந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்துருக்கேங்க. அந்த தண்ணியில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக கல்லுப்பு வந்து சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக சேர்த்துனா போதுங்க. நிறைய சேர்த்துனிங்கன்னா நம்மளுக்கு அந்த காலிஃப்ளவரில் வந்து நிறைய உப்பு பிடிச்சிருங்க. நம்ம குழம்புலையும் சேர்த்துறப்ப அதிகமாயிருங்க. இப்போ இது கூட இந்த கழுவி வச்சுக்கிற காலிஃப்ளவரை சேர்த்து லைட்டாக ஒரு கொதி விட்டு எடுத்துக்கலாங்க. தண்ணி நல்லா கொதித்து வர்றப்ப வந்து ஆஃப் பண்ணிக்கலாங்க. நம்ம இதுக்கு சுடு தண்ணீர் போட்டு எடுக்கிறத விட இது போல் இந்த டிஷ்ஷை இருக்குது கொஞ்சம் லைட்டாக ஒரு கொதி விட்டு தான் எடுக்கணுங்க. அப்போ தான் நல்லா இருக்குங்க. இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் வந்து இந்த மாதிரி நீட்டு சைஸாக வெட்டாமல் ரவுண்டாக பெரிய சைஸாகவும் வெட்டாமல் இது போல் நம்ம வந்து சின்ன வெங்காயம் தான் எடுத்துருக்குறோங்க. இது போல் இந்த சைஸுக்கு நீங்கள் வந்து வெட்டி எடுத்துக்கோங்க குறுக்கில். அது கூடவே ஒரு 2 பச்சை மிளகா வந்து வெட்டி எடுத்துக்கலாங்க. இப்போது இந்த சைஸ் தக்காளி வந்து 2 தக்காளி வந்து நம்ம பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாங்க. பெரிய சைஸ் தக்காளினா 1 எடுத்துக்கோங்க, இந்த சைஸ்னால் 2 எடுத்துக்கோங்க. நீங்கள் இது வந்து நம்ம பொடுசாக கட் பண்ணிக்கலாங்க. இது போல் ஸ்லைஸ் ஸ்லைஸாக நம்ம வெட்டிட்டு, எனக்கு வந்து கத்தியில் அவ்வளோக்காக வெட்ட வராதுங்க. நான் அதையும் வந்து அருவாள்மனை தான் யூஸ் பண்ணுவேங்க. இது போல் பொடுசாக வந்து வெட்டி எடுத்துக்கலாங்க தக்காளியை. எல்லா தக்காளியும் நான் வெட்டிட்டு காமிக்கிறேங்க. பாருங்கள், இந்த சைஸ்க்கு பொடுசாக குட்டி குட்டி பீஸாக நம்ம வந்து வெட்டிக்கலாங்க. ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாங்க. ஆனால் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டாலும் சரிங்க, சைட் டிஷ்ஷாக வச்சுட்டாலும் சரிங்க, சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக டக்குன்னு நம்ம வந்து இது போல் செஞ்சிடலாங்க. மசாலாலாம் அரைச்சி வச்சோம்னா நிறைய டைம் எடுக்குங்க. அதிகமாக நம்மளுக்கு தேவையில்லை அப்படிங்கிறப்ப இது போல் வந்து நம்ம செஞ்சுக்கலாங்க. டேஸ்ட்டும் வந்து நம்மளுக்கு தூக்கலான டேஸ்ட்டில் இருக்குங்க. சமைக்கிற டைமும் கம்மியாக தான் ஆகுங்க. அதே சமயத்தில் தேவையான அளவு சிம்பிளாக அளவாக மட்டும் நம்ம செஞ்சுக்கலாங்க. ஒரு பேர் ஒருத்தர் மட்டும் இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கேற்றார் போல் நம்ம செஞ்சுக்கலாங்க. இது பாருங்கள், எல்லா தக்காளியும் இப்போ நம்ம வெட்டி எடுத்தாச்சுங்க. இப்போது காலிஃப்ளவர் வந்து இண்டக்ஷன் ஸ்டவ்வில் தான் வச்சுக்கிறேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சுட்டு இருக்குதுங்க. இது போல் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு கொதிக்கி விட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு தட்டு வச்சு மூடி வச்சுருங்க. இதை பாருங்கள், ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ தட்டு வச்சு மூடி வச்சிடறேங்க. அந்த சூட்லேயே கொஞ்சம் நேரம் அது வேகட்டுங்க. இப்போது நம்ம அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இப்போது வாணலி காஞ்சது நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு அந்த வெங்காயம் வதக்கிற கலவா, வெங்காயம் தக்காளியில் வதக்கிற கலவா ஒரு 2 ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போது எண்ணெய் நம்மளுக்கு காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் காஞ்சது நம்ம கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதும் நம்ம அந்த வெட்டி வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் பச்சை மிளகா ரெண்டையுமே வந்து சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலைகளும் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம வதக்கலாங்க. இதை வெங்காயம் நல்லா சுருண்டு வதங்கி வர அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி இந்த அளவுக்கு வந்து வதக்கலாங்க. நம்ம ஒரு 2 நிமிஷத்துக்கு வெங்காயத்தை வந்து வதக்கலாங்க. கண்ணாடி பதத்துக்கு அடுத்த ஸ்டேஜ் போகிற வரைக்கும் நம்ம வதக்கியாச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் அந்த வெட்டி வச்சுக்கிற தக்காளி வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போது டக்குன்னு நம்மளுக்கு வதங்கி வர்றதுக்காக இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்திக்கலாங்க. தக்காளி வந்து உப்பு சேர்த்திக்கிட்டால் சீக்கிரமாக வதங்கி வந்துடுங்க நம்மளுக்கு. கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து சேர்த்திக்கலாங்க, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு தக்காளி வதக்கியாச்சுங்க. நம்ம இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா அந்த தக்காளி வந்து மசிஞ்சு வந்துடணுங்க. இப்போது ஒரு கொதி விட்டு நம்ம மூடி வச்சோம் இல்லைங்களா, அது வந்து ஓப்பன் பண்ணிக்கலாங்க. நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை நம்ம கீழே கொட்டிட்டு திருப்பி இன்னொரு 2 தடவை வந்து ஒரு தடவையோ 2 தடவையோ நீங்கள் வந்து இதை கழுவி எடுத்துக்கோங்க. இதில் போட்டிருக்கிற உரம், பூச்சி மருந்து இதெல்லாம் வந்து நம்மளுக்கு இந்த மஞ்சள் தூள் போடுறதுனால அதனோட தன்மை வந்து முறிச்சிருன்னு சொல்லுவாங்க. மஞ்சள் தூள் உப்பு போடுறதுனால நம்ம ஏற்கனவே 3 தடவை கழுவி இருந்தாலும் இது போல் போட்டு எடுத்திங்கன்னா அந்த இது அதோட தன்மையெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ திருப்பி இன்னொரு டைம் வந்து நம்ம இதை கழுவிட்டு தண்ணி வடிச்சிட்டு திருப்பி இன்னொரு தடவை பச்சை தண்ணி ஊற்றி கழுவிட்டு இதை எடுத்துக்கலாங்க. நம்ம பாருங்கள், நல்லா கழுவிட்டு திருப்பி ஒரு தடவை நம்ம எடுத்தாச்சுங்க. தண்ணியிலேருந்து வடித்து இருந்தாலும் நம்மளுக்கு சூடாக தான் இருக்குங்க கொஞ்சம். பாருங்கள், இது போல் நம்ம மூடி வச்சிட்டோம்னா நல்லா சாஃப்டாக வெந்துடுங்க. தக்காளியில் போடுறப்ப வேகறதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகுங்க. அதனால் இது போல் ஒரு கொதி விட்டு நீங்கள் அதுக்கப்புறமா ரொம்ப கொதிக்க விடக்கூடாதுங்க. ஒரே ஒரு கொதி மட்டும் நான் சொன்னது போல் விட்டு நீங்கள் மூடி வச்சிட்டிங்கன்னா இந்த ஸ்டேஜுக்கு வந்து வெந்து வந்துடுங்க. இப்போது இதை வந்து நம்ம இந்த மசாலாவில் சேர்த்துக்கலாங்க. இந்த காயை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் மட்டும்தாங்க சேர்த்துற. வேறு இதில் எந்த ஒரு மசாலாவும் நம்ம சேர்த்த போகிறது இல்லைங்க. ஒரே ஒரு குழம்பு மிளகாய்த்தூள் மட்டும்தாங்க. ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து இது செஞ்சுக்கலாங்க. டேஸ்ட் ஆனால் சூப்பராக இருக்குங்குது. நம்ம எந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோ இல்லை மசாலா பொருட்களோ கரம் மசாலாவோ எதுவுமே சேர்த்த வேண்டியது இல்லைங்க. நீங்கள் ஒரு முறை இது போல் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது கலந்து விட்டு இதில் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம தண்ணி கூட சேர்ந்து கொதிச்சுன்னா தான் அந்த பச்சை வாசமெல்லாம் போய் இந்த மசாலாவெல்லாம் வந்து அந்த காலிஃப்ளவரில் வந்து நம்மளுக்கு இறங்குங்க. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம வந்து தட்டு வச்சு மூடி வச்சுக்கலாங்க. மூடி வச்சு ஏற்கனவே நம்மளுக்கு முக்கால் வேக்காடு அளவுக்கு வெந்துருச்சுங்க. பாதி வேக்காட்டுக்கு மேலே நல்லா இது கொதி பிடிச்சி ஒரு 2 நிமிஷம் வந்து வெந்து வரட்டுங்க. மேலே தட்டு வச்சுக்கலாங்க. தட்டு வச்சுட்டு கொஞ்சமாக நம்ம இது கூட மல்லி இலையிலும் கொஞ்சம் தண்டு பகுதியை மட்டும் வெட்டி எடுத்து இது கூட சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. ஏன்னா அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்குங்க. நம்மளுக்கு எதுவும் மல்லித்தூளோ இல்லை எந்த மசாலாவோ எதுவுமே சேர்த்துலைங்க. நம்ம இந்த ஃப்ளேவரே இருந்தால் நம்மளுக்கு சூப்பராக இருக்குங்க. அதனால் அந்த மல்லி இலைகளோட தண்டு பகுதியை இல்லைன்னா கொஞ்சமாக மல்லி இலையோ நீங்கள் சேர்த்தி கலந்து விட்டுட்டு பாருங்கள். ஒரு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு கொதி பிடிச்சி வந்துருச்சுங்க. இன்னொரு நிமிஷம் நல்லா ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இது போல் பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு இப்போது கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து சேர்த்திக்கோங்க.
பாருங்கள், பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நம்ம இறக்கிலாங்க. இறக்கிட்டு நாம் மல்லியில தூவிக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு சூப்பரான சுவையான காலிஃப்ளவர் கிரேவி வந்து டக்குன்னு நம்மளுக்கு சிம்பிளாக ரெடி பண்ணியாச்சுங்க. இது நீங்கள் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாங்க, சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. ஏதாவது வெரைட்டி மீல்ஸுக்கு தக்காளி சாதம், புளி சாதம் எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் வந்து இதைய சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாங்க. வெறும் ரச சாதம், தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த சைட் டிஷ்ஷாக. இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.